Welcome to Vendhai kitchen. இன்றைக்கி நாம் இருமல் சளி இதெல்லாம் வந்து குறையிறதுக்கான கஷாயம் வீட்டிலேயே செய்ய போகிறோம். அது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சளி குறையிறதுக்கு கஷாயம் வைக்கிறப்ப அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 2 வெத்தலை, ஒரு 4 கற்பூரவள்ளி இலை, கொஞ்சமாக துளசி, மிளகு இடித்து வச்சுக்கணும், ஒரு துண்டு இஞ்சி இடித்து வச்சுக்கோங்க. கஷாயம் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் இந்த டம்ளரில் நான் 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ 2 டம்ளர் தண்ணி நல்லா கொதித்து நல்லா வந்து ஒரு டம்ளராக மாறணும். அப்போ தான் கஷாயம் வந்து நல்லாயிருக்கும். இன்னொரு டம்ளர் தண்ணி அதில் சேர்த்துடலாம். 2 டம்ளர் தண்ணி, இப்போ 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதும் நாம் வந்து எடுத்து வச்சுருக்க வெத்தலை, கற்பூரவள்ளி எல்லாத்தையும் நல்லா வந்து நாம் நல்லா அலசி வச்சுருக்கோம். அதை வந்து இந்த வெத்தலையை நல்லா காம்பு கிள்ளிட்டு நாம் நல்லா இதை வந்து இந்த மாதிரி பிச்சுட்டு நம்ம சேர்த்துக்கணும். வெத்தலையை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கற்பூரவள்ளியும் அதே மாதிரி நாம் சேர்த்துக்கலாம். அது கூட துளசியும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி, கொஞ்சமாக மிளகு, ஒரு ஸ்பூன் மிளகு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. பவுட்ரு பண்ண வேண்டாம். இடித்து சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கொதிக்கணும். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இந்த 2 டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணியாக சுருண்டு வந்ததும் அதில் நாம் வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, வெல்லம் எதுவாவது சேர்த்துட்டு நாம் குடிக்கலாம். இந்த கஷாயத்தை குடிக்கிறப்ப நம்ம நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். இது நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கஷாயம் வந்து நல்லா கொதித்து பாருங்கள். இப்போது பாதி அளவு குறைஞ்சிருச்சு. நல்லா நல்லா கொதித்து பாதி அளவு ஆயிடுச்சு. இப்போ நாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு அது கூட வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, தேன் அது கலந்து குடித்தோம்னா சளி எல்லாம் நல்லா அறுத்துட்டு வந்துடும். உடலுக்கு ரொம்பவும் இது ஆரோக்கியமானது. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம்.
வீட்டிலையே சூப்பரான சளி இருமல் குறையிறதுக்கான கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சே நம்ம இந்த கஷாயத்தை சீக்கிரமாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயம் இதோட பலன்கள் வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்கும். சளியெல்லாம் சீக்கிரமாக குறைஞ்சிரும். நீங்கள் வாரத்துக்கு ஒரு 3 தடவை இந்த மாதிரி வச்சு குடித்தாலே சளியெல்லாம் குறைஞ்சிரும். இப்போ இந்த கஷாயத்துக்கு நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை, வெல்லம், தேன் எதனா கலந்தாலும் நான் வந்து இன்றைக்கி பொடிச்ச வெல்லம் வச்சுருக்கேன். இதை சேர்த்து நீங்கள் குடித்து பாருங்கள். இந்த கஷாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.